Vazhnthu Kaatukiren, நான் vazhnthu kaatukiren, vazhnthu kaatukiren, நான் vazhnthu kaatukiren.
குங்குமத்தை எடுத்து நெத்தியில வைங்கோ.
உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு மாயா. ஆம்பளைய பொறக்க வேண்டியவ தவறி பொண்ணா பிறந்துட்ட.
என்னக்கா எப்படி சொல்லிட்டீங்க? பொண்ணா பிறந்தாலும் மாயா ஆம்பளை தான். இல்லைன்னா இவ்வளவு துணிச்சலான காரியத்தை செய்ய தைரியம் வருமா?
ஏன் இடத்துல வேற யார் இருந்திருந்தாலோ இந்த தைரியம் வந்திருக்கும் அங்கிள். எங்க அண்ணன் எவ்வளவு சந்தோஷமா உற்சாகமா வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரை ஒருத்தி பைத்தியமாக்கி ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருக்கானா, அவளை சும்மா விட்டுற முடியுமா?
அதான் பத்த வச்சுட்டு வந்துட்டியே. இனிமே சோமசேகர் பங்களா முழுக்க சோகம், ஒரே புகை மண்டலமா சுத்த போகுது. நீ செய்த பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகணும்னா ஐயருக்கு ஒரு 1000 ரூபாய் பேலன்ஸ் இருக்கு, அதை கொடுத்துட்டீங்கன்னா விஷயம் முடிஞ்சுது.
ஏன் அவர் நடிச்ச நடிப்புக்கு கொடுத்த பணம் பத்தலையா?
இத பாரு மாயா, அவர் அந்த பணத்தை அனாதை இல்லத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு அன்னதானத்துக்காக கொடுத்துட்டாராம். செஞ்சதெல்லாம் பாவம்னு ஐயர் இப்ப தான் ஃபீல் பண்றாரு.
இந்தாங்க, வெளியில போயிருக்கிற முரளி வரத்துக்குள்ள நீங்க கிளம்புங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு ஈவினிங் வந்து சொல்லுங்க.
அதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? நல்ல செய்தியோட வர்றேன். வரேன்க்கா.
இனிமேதான் உனக்கு நிறைய வேலை இருக்கும், போயிட்டு வா.
அம்மா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. பால் பாயசம் சரியா? அண்ணனுக்கு நல்ல குணமாயிட்டு வர்றது, அந்த மீனாக்கு கொஞ்சம் கொஞ்சமா பைத்தியம் பிடிக்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இல்ல?
ஆமாமா, இந்த சந்தோஷத்தை கொண்டாடணும். பால் பாயசம் என்ன, என்னென்ன ஸ்வீட் உண்டோ அத்தனையும் செஞ்சிடுறேன்.
<laughs>
மீனா, எல்லாமே கைமீறி போயிடுச்சுமா. இனிமே அழுது பிரயோஜனம் இல்லை.
எப்படிமா என்னால அழாம இருக்க முடியும்? என் புருஷன் இப்படி ஒரு துரோகம் பண்ணுவாருன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கலமா. அந்த மாயா ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி என்கிட்ட பழகிட்டு கடைசியில என் புருஷனை என்கிட்ட இருந்து அபகரிச்சுட்டாளேம்மா.
இவ்வளவு பெரிய தப்பு நடக்கிற வரைக்கும் நீ கவனிக்காம விட்டுடியே. ஒரு நாள் நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ முரளி ஒரு பொண்ணு கையில, அதான் மாயா கையில சத்தியம் பண்ணாரு. உடனே சந்தேகம் வந்தது. அவரை கூப்பிட்டு விசாரிச்சேன். எங்க ஆபீஸ்ல வேலை செய்யறவரோட பொண்ணு அது. அது ஒரு பைத்தியம். யாரை பார்த்தாலும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு சத்தியம் பண்ண சொல்லும். சரி, நாம சத்தியம் பண்ணா சந்தோஷமா போயிடுமேன்னு சத்தியம் பண்ணேன்னு ரொம்ப அழகா பொய் சொல்லி மழுப்பிட்டாருமா. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதாம்மா புரியுது. அது அப்பவே உங்ககிட்ட சொல்லாம விட்டது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப வேதனைப்படுறேம்மா.
எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. என் வாழ்க்கையை நானே இழந்துட்டேன். இனிமே நான் என்னம்மா பண்ணுவேன்?
அழாதம்மா, தைரியமா இரு. முதல் பொண்டாட்டி இருக்கும்போது ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சட்டத்துல இடமே இல்லை. உன் புருஷனை சட்டம் அவகிட்ட இருந்து உனக்கு மீட்டு கொடுக்கும்.
வேண்டாம்மா, இந்த விஷயம் 4 பேருக்கு தெரிஞ்சு நான் அவமானப்பட விரும்பல. ஆனா அந்த மாயா கிட்ட இருந்து என் புருஷனை எப்படி மீட்கணும்னு எனக்கு தெரியும். அவளை நான் சும்மா விட மாட்டேன். அம்மா, நான் என் மாமனார் வீட்டுக்கே போறேன்.
வேண்டாம்மா, நீ இங்கே இரு. அப்பாவை அனுப்பிச்சு உன் மாமனார்கிட்ட நியாயம் கேட்க சொல்றேன். அந்த முரளிய உன்னை தேடி இங்க வரவழைக்கிறேன்.
தேவையில்லைம்மா, இனிமே இதை பத்தி எல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. மாமா கிட்ட முரளி இப்படி பண்ணாருன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? அவரால் வருத்தப்படதான் முடியும்.
இது ஏன் வாழ்க்கை பிரச்சனை, இத நான் தான் தீர்த்துக்கணும். முரளி கிட்ட போய் நானே நியாயம் கேட்கிறேன்.
என்னங்க, டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
வேண்டாம் சாவித்ரி, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
ஏங்க டல்லா இருக்கீங்க? ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை. மீனா, என்னம்மா நீ மட்டும் வர? முரளி கூட வரல?
முரளி எங்க இவளோட போனா? அவன் காலையிலே ஆபீஸ்க்கு போயிட்டானே.
மீனா, காலையில் போகும்போது அவன் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனான்?
மீனா, மாமா கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லு.
ஏன் கேட்குறேன்னா, இன்னைக்கு அவன் ஆஃபீஸுக்கு வரல. எங்கே போனாலும் ஆஃபீஸுக்கு கரெக்டாக வந்துடுவான். முதல் தடவையாக இன்னைக்கு தான் அவன் ஆஃபீஸுக்கு வரல. மனசுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. உங்ககிட்ட நிச்சயம் ஏதாவது சொல்லியிருப்பானேம்மா.
என்கிட்ட அவர் எதுவும் சொல்லல, எனக்கு எதுவும் தெரியாது.
என்ன மீனா, அவன் எங்க போறான் வரான்னு கூடவா தெரிஞ்சுக்காம இருப்ப?
தப்புதான், அவர் தப்பான இடத்துக்கெல்லாம் போக மாட்டாருங்கிற நம்பிக்கையில இத்தனை நாள் அவரை கேட்காம விட்டுட்டேன்.
என்ன மீனா, நான் ஒன்று கேட்டால் நீ ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. காலையிலேருந்து செல்ஃபோனில் அவனை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குதும்மா. ஃபோனை அவன் கையில் கொண்டு போனானா இல்லையா?
எனக்கு தெரியாது.
என்ன மீனா, எது கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க? கட்டின புருஷனை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம பேசிட்டு இருக்க.
கட்டின புருஷன் நல்லவனா இருந்தா அக்கறையா பேச முடியும். இப்படி துரோகியா மாறினதுக்கு அப்புறம் என்னால என்ன பேச முடியும்?
மீனா, என்னம்மா சொல்ற?
உங்க புள்ள ஒரு அயோக்கியன்னு சொல்றேன். என் வாழ்க்கையே போச்சு. என்ன பெத்தவங்களே என் லைஃப ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. பணக்கார குடும்பமா அந்தஸ்து இருக்கான்னு பார்த்தவங்க மாப்பிள்ளை நல்லவனான்னு பார்க்காம என் வாழ்க்கையே பாழாக்கிட்டாங்க.
ஏன் மீனா வீணா அழுதுட்டு இருக்க? என் பையன் அப்படி என்ன தப்பு பண்ணா? அவனை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்க.
சாவித்ரி, நீ கொஞ்சம் சும்மா இரு. மீனா இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு பேசுறான்னா ஏதோ பிரச்சனை நடந்திருக்குன்னு நல்லா தெரியுது. அம்மாடி, விஷயத்தை விவரமா சொல்லாம என் லைஃபே போச்சுன்னு இப்படி கண்கலக்கிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்? பிரச்சனை என்னங்கிறத சொல்லு. பெரியவங்க நாங்க இருக்கோம், தீர்த்து வைக்கிறோம்.
நீங்க தான் தீர்த்து வைக்கணும், இல்லைன்னா எங்க அப்பா உங்களை சும்மா விட மாட்டாரு.
மீனா, உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காத. என்ன நடந்ததுன்னு மட்டும் சொல்லு.
அதை ஏன் வாயால சொல்றதை விட நான் பார்த்த அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாத்தீங்கன்னா தான் உங்க புள்ளையோட லட்சணம் உங்களுக்கு புரியும். வாங்க என் கூட.
முரளி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நீ சந்தோஷமா இருக்க, நான் ஒரே குழப்பத்துல இருக்கேன். நமக்கு தான் ஏற்கனவே முறைப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்கு நீ கோயில்ல மாலை மாத்திக்கிட்டோம்?
ஐயோ, திரும்ப ஏன் அதையே பேசிட்டு இருக்கீங்க? நாம பண்ணது வெறும் பரிகாரம் தான். நம்ம பண்ண பரிகாரத்துல பிரச்சனை எல்லாம் தீந்துற போது. நீங்க வேணா பாருங்களேன், உங்க அம்மாவும் அப்பாவும் நம்மள தேடி வந்து கூட்டிட்டு போறாங்க.
முரளி,
யாருங்க இவங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
எப்படி துரோகம் பண்ணிட்டீங்களே முரளி. நான் உங்களுக்கு என்னங்க குறை வச்சேன்? நான் என்ன பாவம் பண்ண? ஏன் இப்படி பண்ணீங்க?
மீனா, நான் வந்து
பதில் சொல்லுங்க. நான் ஒருத்தி இருக்கும் போது நீங்க எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பீங்க?
கையேட்ரி, ஏன் முன்னாடி என் புருஷன் மேல கை வைக்க நீ யாருடி? யாருங்க இவ?
அடி பாவி, என் கூட நல்லா பழகுற மாதிரி பழகி இப்ப என் புருஷனைய வளைச்சு போட்டுக்கிட்டு கடைசியில என்னைய யாருன்னு கேக்குறியா? சீ, எல்லாம் ஒரு மனுஷியா?
யாருங்க இந்த பைத்தியம்? இவ யாருன்னு தெரியல, என் கூட பழகுனேன்னு வேற சொல்றா. ஏய், மரியாதையா நீயா வெளில போறியா இல்ல சத்தம் போட்டு ஊரை கூட்டுட்டா?
கூப்பிடு, 4 பேர்கிட்ட நானே நியாயம் கேக்குறேன். இங்க பாரு, உனக்கு முன்னாடியே இவர் என் கழுத்துல தாலி கட்டிருக்காரு.
என்னங்க இவ பாட்டுக்கு பேசிட்டே போற, நீங்க மரம் மாதிரி நிக்கிறீங்க. இவ யாருன்னு கேளுங்க. இந்த பைத்தியத்தை கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளுங்க.
ஆமாண்டி, நான் பைத்தியக்காரி தான். உன்கிட்ட நம்பி பழகி இப்படி ஏமாந்து நிக்கிறேனே, நான் பைத்தியம் தான். என்னங்க இவ சொல்ற மாதிரி நிஜமாவே எனக்கு பைத்தியம் பிடிச்சாலும் பிடிச்சிரும். வேண்டாங்க, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இவ்வளவு உத்தரவு விட்டுட்டு என் கூட வந்துங்க பிளீஸ்.
நீ கூப்பிட்டா வந்துருவாரா? மரியாதையா வெளில போ.
போறேன், எங்க போகணுமோ அங்க போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வரும். இப்ப நீ என் கிட்ட பேசுற மாதிரி அவங்க கிட்ட திமிரா பேசி பாரு. நீ நானு கோர்ட்ல பாத்துக்கலாம்.
மீனா போருமா, முரளி ஏற்கனவே நம்ம குடும்ப மானத்தை காத்துல பறக்க விட்டுட்டான். இன்னும் போலீஸ் ஸ்டேஷன் வேற போய் தலகுனிய வேண்டாம். முரளி, கொஞ்சமாவது என் பேர்ல மரியாதை வச்சிருந்தா உடனே என் கூட வா.
என்ன மாயா, பெருசா புயல் அடிக்கும்னு பார்த்தா சின்ன சலசலப்போட முடிஞ்சு போச்சு.
அம்மா, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. அது இன்னும் கொஞ்ச நாள்ல வளர்ந்து புயலா வீசும். அதுல மீனா மாட்டிப்பா. நம்ம லட்சியம் நிறைவேறும்.
முரளி, எங்களை அவமானப்படுத்தினது போதுமடா. இன்னும் என்னென்ன அயோக்கியதானம் பண்ண போறேன்னு இப்பவே சொல்லிடு. நாங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா விஷம் குடிச்சு செத்து போயிடுறோம்.
நாம எதுக்கு சாகணும்? கட்டின பொண்டாட்டியை தவிர மத்த பொம்பளைகளை கண்ணெடுத்து கூட பார்த்தது கிடையாது. நீ ராஸ்கல், கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்க. சீச்சி, நீ என் மகனே இல்லடா. கண்ணு முன்னால் நிக்காத, போடா வழியில.
அப்பா, இப்ப நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? நான் தப்பு பண்ணது உண்மைதான். நீங்க எனக்கு பார்த்து வச்ச பொண்டாட்டி சரியில்லை.
நான் ஆசைப்பட்ட மாதிரி மாயா இருந்தா அதனால அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
என்ன சொன்னீங்க? நான் சரியில்லையா? என்ன குறை என்கிட்ட? என்ன இல்லை என்கிட்ட? அழகு இல்லையா? அந்தஸ்து இல்லையா? உங்க அளவுக்கு பணம் இல்லையா? இல்ல உங்களை மாதிரி வீட்டுக்கு தெரியாம யாரையாவது லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கேனா? எதை வச்சு சொல்லுவீங்க நான் சரியில்லைன்னு?
மீனா, அனாவசியமா பேசாத. ஆம்பளைனா எப்படி வேணா இருப்போம்.
பொண்டாட்டி ஏமாந்தவளா இருந்தா. இத பாருங்க, அவ கழுத்துலதான் தாலி கட்டிட்டுமே நினைச்சு நான் சும்மா விட்டுருவேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க. இப்படி ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்துட்டு பிளாட்ஃபார்ம் புத்தியோட இருக்கீங்களே, உங்க முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
மீனா, மரியாதையா பேசு. நான் உன் புருஷன். அளவுக்கு அதிகமா வார்த்தை விட்டுட்டு இருந்தேன்னா உன்னை நான் வீட்டை விட்டே துரத்திடுவேன்.
துரத்திட்டா நடு ரோட்ல அனாதையா நின்னு அழுதுட்டு இருப்பேன்னு நினைச்சீங்களா? இந்த மாதிரி 10 வீடு எனக்கு சொந்தமா இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. நான் நினைச்சேன்னா இந்த நிமிஷமே உங்களை ஜெயில தள்ளி கம்பியை நிற்க முடியும். பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது இன்னொரு கல்யாணம் படிக்கிறது சட்டப்படி குற்றம், தெரியுமா?
மீனா, போது நிறுத்து. நாங்க தான் பேசிட்டு இருக்கோம்ல, நடுவுல பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாத. இது குடும்ப விஷயம், நாலு செவத்துக்குள்ள பேசிதான் தீக்கணும். வெளியில தெரிஞ்சா நமக்கு தான் அசிங்கம்.
தெரியட்டுமே, அப்பதான் உங்க புள்ள யோகியதை 4 பேருக்கு புரியும்.
தெரிஞ்சிட்டா நாம ரோட்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
ஏன் உங்க புள்ள செஞ்சது நியாயம்னு சொல்ல வரீங்களா?
நான் அப்படி சொல்லல மீனா.
சொல்லல, ஆனா நினைக்கிறீங்க. ஏன் அத்த, இதே உங்க புருஷன் இப்படி ஒரு தப்பு பண்ணிருந்தா விட்டுருவீங்களா? ஏன் அத்த பதில் வரல? இத்தனை வருஷமா ஆண்டு அனுபவிச்ச உங்களுக்கே இப்படி இருக்கே. நான் இப்பதான் வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்கேன், அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, நீங்க கட்டின தாலி என் கழுத்துல இருக்கேங்கிற பாவத்தினால உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன். யோசிச்சு நல்ல முடிவாயிடுங்க. இல்லைன்னா கோர்ட் வரைக்கும் போக வேண்டி வரும்.
சார்,
என்னய்யா?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அஃபிஷியலா பர்சனலா?
<laughs> அஃபீஷியலாக தான் சார்.
என்ன விஷயம் சொல்லு.
இன்னைக்கு ஈவினிங் எங்கள் சொந்தக்காரன் கல்யாண ரிசப்ஷன் இருக்கு. அதனால முன்னாடியே போகிறதுக்கு ஒரு 2 hours permission வேணும்.
கல்யாண ரிசப்ஷனா?
ஆமாம் சார்.
சரி சரி போ.
<laughs> ரொம்ப thanks sir.
அதான் போன்னு சொல்லிட்டேனே, போயேன்.
இல்லை சார், உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னது? அஃபிஷியலா பர்சனலா?
<laughs> பர்சனல் தான் சார்.
உன் பர்சனல் விஷயத்துல என்கிட்ட எதுக்கு பேசுற? பேசாம போய் வேலையை பாரு.
இல்லை சார், நான் பேச வந்தது என்னுடைய பர்சனல் மேட்டர் இல்லை சார், உங்க பர்சனல் மேட்டர்.
ஏன்யா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த மாதிரி பேசுவே நீ? நான் உன் பர்சனல் மேட்டரே இங்க பேச வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என் பர்சனல் மேட்டரை பேசுற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? நீ என்ன விஷயம் சொல்ல போறேங்கிறது நல்லா தெரியும். முரளி மீனா விஷயமா ஏதாவது வாயை திறந்த உன் நாக்கை இழுத்து வச்சு நறுக்கிடுவேன். அந்த பயம் இருக்கட்டும். போய் மேனேஜரா லட்சணமா உன் ஆபீஸ் வேலையை மட்டும் பாரு. முரளி என் கேபினுக்கு வர சொல்லு. போயா.
போறேன் சார்.
அப்பா.
வா முரளி, உட்காரு.
பரவாயில்லப்பா.
மீனா விஷயத்துல என்ன முடிவு பண்றீங்க?
முடிவு பண்றதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. எனக்கு மாயா தான் வேணும்.
அப்ப மீனா?
அவளை டைவர்ஸ் பண்ணலான் இருக்கேன்.